எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. என்ன சொல்ல வர்றார் திருவள்ளுவர்னு நான் புரிஞ்சுக்கிறேன் தெரியுமா? எண்ணென்ப எண் சம்பந்தப்பட்ட சயின்ஸ் பேஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங் எஜுகேஷன், எழுத்தென்ப கலை இலக்கியம் சார்ந்த இலக்கணம் சார்ந்த கல்வி, இது ரெண்டும் கண்ணென்ப கண்ணு மாதிரியா, ரெண்டு கண்ணு மாதிரியா நம்மளுக்கு. எனக்கு இதுலேருந்து என்ன புரியுறது, நான் வந்து அசம்பிளியில் இந்த குறளை பற்றி விளக்கம் கொடுக்கும்போது எப்படி கொடுப்பேன் அப்படின்னா, பிரெயினில் வந்து லெஃப்ட் ஹெமிஸ்பியர் ரைட் ஹெமிஸ்பியர்னு ரெண்டு இருக்குது இல்லையா? அந்த லெஃப்ட் ஹெமிஸ்பியரில் ஒரு ஹெமிஸ்பியர் வந்து ரைட் சைடு ஹெமிஸ்பியர்னா லெஃப்ட் சைடு ஹெமிஸ்பியர்னா அது ஒன்று வந்து logical cognitive thinking, analytical thinking. Okay, இந்த லெஃப்ட் சைடுன்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு ரைட் சைடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஆர்ட்டு அந்த மாதிரி கலை இலக்கியம் அந்த சம்மந்தப்பட்டது. இப்போது இது ரெண்டுமே பேலன்ஸ்டாக நன்னா தெரிஞ்ச இருக்கிறவா தான் balanced high good level life style lead பண்ண முடியும். நான் சொல்கிறது பணத்தால் இல்லை, குணத்தால். ஓகே, அப்போது எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப, இந்த ரெண்டு பிரெயினும் ரெண்டு ஹெமிஸ்பியர்லையும், பிரெயினோட ரெண்டு ஹெமிஸ்பியர்லையும் எல்லாமே கண்ணு எல்லாம் கனெக்டட் தானே. ரெண்டு ஹெமிஸ்பியர்லையும் ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ப்ராப்பர் லெவலிங்கோட ஒரு நமக்கு கல்வி இருந்தது அப்படின்னாக்கா, ஒரு பொயட்ரி ஒரு கவிதையும் படித்தா புரிஞ்சுண்டு ரசிக்க தெரிஞ்சுண்டு கணிதத்தையும் புரிஞ்சுண்டு போட தெரிஞ்சுண்டு வாழ்க்கையை பேலன்ஸ் பண்ணின்னு போக தெரிஞ்சால் அதுதான் வாழும் உயிருக்கு தேவைங்கிறார் அவர். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. உனக்கு எனக்குன்னு பிரித்து பேசல அவர், வாழும் உயிருக்கு எல்லாத்துக்கும் இதாண்டா பேசிக்ஸ்ன்னு சொல்லிட்டார் இல்லையா?